கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொரு வாழ்விலும் அதிசயங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் யோபு 37 அதன் 6வது வசனம். நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை அங்கே சொல்லுவதை நாம் கவனிக்க முடிகிறது. நம்முடைய தேவன் இந்த எலிகு மூலமாக யோபுக்கு சொல்லுகிற அந்த வார்த்தையின்படியே நமக்கும் சொல்லுகிறார். யோபை தைரியப்படுத்த, திடப்படுத்த, யோபுவை இன்னும் சில அந்த வார்த்தைகளினாலே உற்சாகப்படுத்த எலிகு முற்படுவதை நாம் காண முடிகிறது. அப்பொழுது நாம் எதிர்பார்த்திருக்கிற அல்லது நாம் நம்முடைய எண்ணங்களிலே தோன்றுகிற இவ்வளவு அல்லது இவ்வளவு இந்த காரியம்தான் கர்த்தரால் செய்ய முடியும் என்பதல்ல. நம்முடைய சிந்தனைக்கு எட்டாத, நம்முடைய எண்ணங்களுக்கு எட்டாத பெரிய காரியங்களையும் ஆண்டவரால் செய்ய முடியும், அப்படி செய்கிறார் என்று அங்கே சொல்லுவதை நாம் கவனிக்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்விலே நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையை வைத்து ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் இடைப்பட வேண்டும். இந்த விஷயங்களில் கர்த்தருடைய அற்புதங்கள், அதிசயங்கள், கிரியைகள் வெளிப்பட வேண்டும் என்று நாம் காத்திருக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த நம்முடைய விஷயங்களில் நாம் எதிர்பார்க்கிற அந்த காரியங்களில் அந்த அளவு மாத்திரம்தான் கர்த்தரால் கிரியை செய்ய முடியும் என்பதல்ல. ஆண்டவரால் நான் நம்முடைய வாழ்விலே நம்முடைய சிந்தனைக்கு எட்டாத, நம்முடைய எண்ணங்களுக்கு எட்டாத அதிசயமான காரியங்களையும் ஆண்டவரால் செய்ய முடியும் என்பதையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் இவ்வளவுதான் கர்த்தரால் செய்ய முடியும் என்று கர்த்தருடைய வல்லமையை நாம் மட்டுப்படுத்தி எண்ண வேண்டாம். நம்முடைய தேவன் நமக்கு இருக்கிற அல்லது நமக்குண்டாகிற அந்த நெருக்கங்கள் மத்தியிலே அல்லது எதிர்பார்ப்பின் மத்தியிலே இவைகளெல்லாம் நடப்பிக்க வேண்டும் என்று காத்திருக்கிற ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய தேவன் பெரிய காரியங்களை அப்படி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் அறிந்திராத, நம்முடைய சிந்தனை கெட்டாத வழிகளிலே, நாம் அறிந்திராத, நம்முடைய ஞாபகத்திற்கு வராத மனிதர்களாலே, நாம் கண்டிராத மனிதர்களாலே ஆண்டவராகிய தேவன் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். காரணம், ஆண்டவருடைய வல்லமை என்பது நம்முடைய எண்ணங்களுக்கு மேலானது, நம்முடைய சிந்தனைகளுக்கு மேலானது. அந்த தேவனுடைய வல்லமையை விசுவாசிப்போம். நாம் எதிர்பார்த்திருக்கிறபடி அல்ல, அதற்கு மேலாகவும் ஆண்டவர் நாம் எண்ண முடியாத, கிரகிக்க முடியாத காரியங்கள் நமக்காக செய்ய ஆண்டவர் வல்லமை பெருத்தவர் என்பதை நாம் விசுவாசித்து நம்முடைய வாழ்வில் வருகிற சகல துன்பங்களிலும் வாழ்வில் வருகிற சகல நெருக்கங்களிலும் தளர்ந்து விடாதபடி, சோர்ந்து விடாதபடி ஆண்டவர் நமக்காக நம்மை கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வார் என்கிற விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்வை முன்னெடுத்து செல்வோம். தேவனாகிய கர்த்தருடைய செயல்கள் அவை மகத்துவமுள்ளவைகளும் ஆராய்ந்து முடியாதவைகளுமாக இருக்கிறபடியினாலே ஆமென் நம்முடைய வாழ்விலும் கிரகிக்க முடியாத, நம்மளால் நம்பவே முடியாத அளவு ஆண்டவருடைய அதிசயங்கள் வெளிப்படும். காத்திருப்போம். கர்த்தர் தாமே நமக்கு நன்மைகளை செய்து மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஆண்டவரே எங்களுக்காக கிரகிக்க முடியாத காரியங்களை நீர் எங்கள் வாழ்விலே செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறீர். எங்களால் எண்ண முடியும், இந்த அளவுக்குத்தான் நீங்கள் செய்ய முடியும் என்பதல்ல. எங்களுக்கு எங்கள் எண்ணங்களை தோன்றுகிற அளவிலைத்தான் நீங்கள் அற்புதம் செய்கிற வேண்டும் என்பதல்ல. எங்களுக்கு எண்ணங்களுக்கு தோன்றாத வழிகள், எங்கள் எண்ணங்களுக்கு எட்டாத பாதைகள், எங்களுக்கு எண்ணங்களுக்கு எட்டாத மனிதர்கள் மூலமாக எப்படி வேண்டுமானாலும் கர்த்தர் எங்களுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நன்மைகளையும் செய்ய வல்லவராயிருக்கிறீர். இந்த தேவ வல்லமையை நாங்கள் புரிந்து அதை புதிதாக்கி கொண்டு உம்முடைய இரக்கத்திற்காக தொடர்ந்து முன்னேற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கிருபையினால் நிரப்புங்கப்பா ஆண்டவரே. எங்கள் வாழ்விலும் அப்படி கிரகிக்க முடியாது, எங்களால் நம்பவே முடியாது ஆண்டவர், எங்கள் எண்ணங்களுக்கு தோன்றாத பெரிய காரியங்களை செய்வீராக. கர்த்தரப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். கர்த்தரப்படி இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.